Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து சூப்பரான கருணைக்கிழங்கு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த கருணைக்கிழங்கு வறுவலுக்கு வந்து நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வந்து கருணைக்கிழங்கு வாங்கியிருக்கேங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா சுத்தமாக கழுவிடணும். இதில் மண் நிறையா இருக்கும். இங்கே பாருங்கள், தோலெல்லாம் வந்து கத்தியாலவே சீச்சு எடுத்துடலாங்க. நல்லா துருவி சீச்சு எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவிருக்கேங்க. இதை வந்து நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சாதத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்குங்க. கீரை சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இது எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து ஏற்கனவே நான் சுத்தமாக கழுவி எடுத்துருக்கறனால அப்படியே நான் தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்திருக்கேன், அதில் அப்படியே சேர்த்துக்கிறேங்க. இதை வந்து நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். இப்போ இங்கே பாருங்கள், நான் திரும்பலாம் கழுவலை, அப்படியே தான் வச்சு கொதிக்க விடணும். இப்போ இதுக்கு முன்னாடி மசாலா அரைச்சிக்கலாங்க. நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், சி பூண்டு வந்து ஒரு சின்ன பல்லாக தான் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு ஏழு பல் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறலாங்க. மிளகு சேர்த்துட்டு இப்போ மிளகாத்தூள் வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி இதுலேயே போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இந்த கருணைக்கிழங்குக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. இப்போ வந்து தக்காளி பழம் அதில் சேர்த்துக்கலாங்க. லைட்டாக புளிப்பு சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து இங்கே பாருங்கள், தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். அதுலேயுமே வந்து பாதி பழம் தாங்க சேர்க்குறேன். இந்த அளவு கருணைக்கிழங்குக்கு இந்த இது போதும், கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், தக்காளியை ரெண்டாக நறுக்கி அதில் சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு வந்து இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கரலாங்க. உப்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிருவோம். இதில் சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாகவே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மசாலா வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கருணைக்கிழங்கு வேக வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி அப்படியே பாத்திரத்தை தூக்கி வச்சுட்டேன். இப்போ இது கூடவே வந்து நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறலாம். உப்பு ஏற்கனவே மசாலாவில் நம்ம அரைச்சிருக்கோம். இதில் வந்து லைட்டாக சேர்த்துக்கிறலாங்க. அப்போ தான் அந்த கிழங்குல கொஞ்சம் சாரும். அதே போல் வந்து கிழங்குல வந்து கொஞ்சம் காரல் இருக்கும். அதை எடுத்து விடுறதுக்காக தான் இந்த உப்பு சேர்க்குறோம். இப்போ இது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறலாங்க. இதில் வந்து ஒரு மாதிரி பால் மாதிரி வருங்க. அது வந்து அரிப்பு எடுக்கும். அதனால வந்து இப்போ தண்ணி கொஞ்சம் நல்லா அதிகமாக தான் வச்சுருக்கேன் பாருங்கள் பாத்திரத்தில். இப்போ கொதிக்கவும் இந்த தண்ணியை நல்லா இருத்துறணும். இருத்துட்டு நம்ம கிழங்கு வறுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த தண்ணியில் அந்த விழுவிழுப்பெல்லாம் போயிருங்க. அது ஒரு மாதிரி அரிப்பு வரும். இங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டுங்க, ரொம்ப நேரம்லாம் கொதிக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இப்போ நல்லா ஒரு நிமிஷம் ஆறி ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி எல்லாம் சுத்தமாக நல்லா இருத்துக்கிறலாம். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. நான் ஏற்கனவே யூஸ் பண்ண பாத்திரம் தான். இதில் லைட்டாக தான் எண்ணெய் சேர்க்குறேன், ரொம்ப சேர்க்கலை. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க இப்போ எண்ணெய் சேர்க்குறேன்.
எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் காயட்டும், லைட்டாக காயட்டும். இப்போ வந்து நம்ம கிழங்கு வந்து நல்லா தண்ணி இல்லாமல் இருத்துட்டு வந்துடலாம். இருத்துட்டு இப்போ பாருங்கள், இப்போ எண்ணெய் வந்து லைட் சூடு தான் இருக்குது. இப்போ அதில் சேர்த்துடலாம், கிழங்கையும் சேர்த்துடலாங்க. கிழங்கு வந்து ரொம்ப வேக விட்டுறக்கூடாது, வெந்துருச்சுன்னா உடஞ்சிரும், நம்மளுக்கு வறுக்க நல்லா இருக்காது. நம்ம கரண்டியால் லைட்டாக அமுக்கி பார்க்கையில லேசாக அமுங்கணுங்க, அந்த மாதிரி இருந்தால் போதும், ரொம்ப வெந்துடக்கூடாது கிழங்கு. இப்போ பாருங்கள், நான் உடனே தான் அந்த மசாலாவை சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி அலசியே சேர்த்துக்கிறேன் பாருங்கள். மிக்சி ஜார் அலசி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி கொஞ்சம் தீ தண்ணி ஊற்றி தான் நான் இப்போ இதை நல்லா கிளறி விட்றேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி இந்த மசாலா நல்லா கிளறையில வந்து நல்லா அந்த கிழங்குல வந்து நல்லா அந்த மசாலா வேகுங்க, நல்லா வெந்து நல்லா சாந்துரும் அதில். இங்கே பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து அடுப்பு வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லாவே கொதி வருது. கொதி வரவும் நல்லா கிளறி விட வேண்டியதாக இப்படியே அப்படியே நேராக நேராக இந்த மசாலாலாம் நல்லா இஞ்சி கிழங்கோட சாந்து சுருண்டு வந்துடும் பாருங்கள். இப்போ வந்து நான் இதுக்கு மேலே எண்ணெயெல்லாம் சேர்க்கலைங்க, இதே எண்ணெயே நம்மளுக்கு போதும். அதுவே அப்படியே நல்லா திரிஞ்சு வந்துடும் எண்ணெய் கரெக்டான அளவு. எண்ணெயுமே ரொம்ப ஆகாதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா மசாலா இஞ்சிக்கிட்டே வருது பாருங்கள். அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் இஞ்சி வரையில் நம்ம சிம்மில் வச்சு வறுத்துட்டோன்னா சூப்பராகிரும். இங்கே பாருங்கள், நல்லா ம மசாலா இஞ்சிருச்சு, கிழங்குல நல்லா பிடிச்சிக்கிச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடலாங்க. சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க பெரட்டி எடுத்துட்டோம்னா மசாலா பூரா நல்லா கிழங்குல சாந்துரும். இங்கே பாருங்கள், நான் உடச்சி பார்க்குறேன் பாருங்கள், நல்லாவே கிழங்கு நல்லா வெந்திருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தாங்க இருக்கணும். கிழங்கு வாங்கையிலையும் பார்த்து வாங்குங்க. ஒவ்வொரு கிழங்கு வந்து நல்லா இருக்காது, நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். இது வந்து நல்லா மாவு கிழங்கா இருக்குது பாருங்கள். இது வந்து சூப்பராக இருக்குங்க இந்த வறுவல். இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். மசாலாவும் நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள் கிழங்குல. அவ்வளோதாங்க, அவ்வளோதான். இப்போ வறுத்தது போதும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், போதும் வறுபட்டது. இது எல்லா சாதத்தோடுமே தொட்டு சாப்பிட ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருணக்கிழங்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு நம்மளுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.